சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பதினோராவது பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் புற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே சேர் பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக மாணிக்க வாசகரின் திருவெம்பாவையிலிருந்து பதினோராவது பாடல். மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கடல்வாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம்கான் அரடல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா திருமருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் மொய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.